வாழ்த்துதை அந்த வாழ்த்து கடச்ச பிறறதா நாமலாம் வகுதியா இருப்போம் என்பது இல்லை கிருஷ்ணனை கும்பிட்ட உடனே நமக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைத்து விடுகிறது ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் என்ற வகையில் தமிழக மக்கள் அதை எதிர்ப்பarpதில் தவரில்லை எதிர்பார்க்கிறார்கள் என்பது எனது கருத்து வேற என்ன கேக்கீங்க மா

மதராசுகளில் இஸ்லாமியரின் நம்பிக்கைதான் போதிக்கப்படுகிறது யாரும் தடுக்கல இதே ரவிக்குமார் இந்த இந்து கோயில்களில் வந்திருக்கின்ற வருமானம் நமக்கு தேவையில்லை என்று சொன்னால் நாங்கள் ஒத்துக்கொள்வோம் ஆக இந்து வருமானம் தேவை இவர்களுக்கு அது தேவை ஆனால் இந்து நம்பிக்கை தேவையில்லை என்பதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் இதே எதிர்ப்பை இல்ல இந்து கோயில்களோட காசு எடுக்காதுங்க அரசாங்கம் எடுக்க வேணாம் அது மதச்சார்புள்ள காசு அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா நீங்க நடுநிலையாளர்கள் ஆக இன்று அந்த தீர்மானம் என்னே பொறுத்த மட்டில் அது காவிமயமாகிறது என்று நான் என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது பண்பாட்டு ரீதியாக என்று சொல்கிறீர்கள் அல்லவா ஆக பண்பாட்டு ரீதியாக இதெல்லாம் சரிதான் இன்னும் சொல்லப்போனா கந்த சஷ்டி கவசத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொது கருத்துக்கள் குழந்தைகளுக்கு சென்று சேர வேண்டும் એમ தான் எனது கருத்து நம்ம வந்து அந்த மாதிரி சொல்லும்போது கிறிஸ்தவ பள்ளிகளா இருக்கட்டும் இதுக்குன்னு கிறிஸ்தவ பள்ளிகள் இருந்தாலும் கல்வி மட்டும் தான் போதிக்கப்படுதாங்க அங்க வந்து பைபிள் குறித்து பைபிள் அனைவரும் போட்டியிடணும் அனைவரும் போட்டியிடணும் கட்டாயங்கிறது இல்ல அந்த மாதிரியான போட்டிகள் நடத்தப்படுவது அனைத்து மனுவர்களுக்கு இல்ல இல்ல பைபிள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது பைபிள் கருத்துக்கள் அங்க பேச பண்ணுவோம் பைபிள் எடுத்துக்காட்டு இந்த மாதிரி மத புத்தகங்களை தாந்து மத புராணங்களுக்கு தாந்து நடத்தப்படுவதில்லை இல்ல இது மத இது இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை கல்வியிலேயே நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்ல இல்ல பண்பாடு என்பது வாழ்வியலோடு ஒத்துப்போவது அவர்கள் எல்லாம் வாழ்வியலோடு ஒத்து போகும்போது அவரவர்கள் மத நம்பிக்கையே இப்போ கிறிஸ்தவ மாணவர்கள் அவர்களை கட்டாயப்படுத்த போவதில்லை ஆக இந்து அறநிலையத்துறையை பள்ளிகளில் தான் நடத்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பனா கிறிஸ்தவ கோயில் மசூதிகளில் இருந்த வருமானத்தையும் நம் அரசாங்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஏன் இவங்க சொல்ல மறுக்கிறார்கள் ஆக நம்பிக்கை என்று வரும்பொழுது இதை சொல்பவர்கள் வருமானம் என்று வரும்பொழுது ஏன் சொல்லவில்லை அப்படி என்றால் இந்து மத கோயில்களில் இருந்து வருகின்ற வருமானம் மதம் சார்ந்த வருமானம் காவி வருமானம் அந்த காவி வருமானம் நமக்கு தேவையில்லை என்று அவங்க சொல்லட்டும் அதற்கப்புறம் பதில் சொல்லலாம் நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல திரு அண்ணாமலை அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவரை தற்கொறைனு குறிப்பிட்டிருக்காரு தவழ்ந்து போனவர் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு அதுவும் அந்த மேடையில ஒரு எதிர்க்கட்சி தலைவரை ஒரு அரசியல் கட்சியுடைய செயலாளர் வந்து அந்த மாதிரி குறிப்பிடுறதே வந்து எப்படி இன்னொரு தலைவரின் சொற்பொழிவுக்கு நான் பதில் சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் அவர் அவர்களுக்கு ஒரு அவர்கள் அவர்களுக்கு என்று அவர் அவர்களுக்கு என்று ஒரு பாணி இருக்கும் பேசுறதுல நான் மேடையில இருக்கேன் கட்சியிலயும் நான் தான் இருக்கேன் ஒண்ணு பிரச்சனை இல்லை அவர் அவர்களுக்கு ஒரு பாணி இருக்கணும் அது அவர் இல்ல அது அதான் சொன்ன அவர்களுக்கு அதை நீங்க அவர்கிட்ட கேட்டுட்டீங்கன்னா சரி என்னை பொறுத்த மட்டில் நான் என்ன பேசுனேன் அப்படின்றத வேணா சொல்லலாம் அது அவரு பாஜகவின் மாநில தலைவர் அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா பரவாயில்ல அவரவர்களுக்கு ஒரு பாணி இருக்கும் அது அவரோட பாணி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் என்னை பொறுத்த மட்டில் தலைவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் அது கொடுக்க வேண்டும் என்பது என்பதை எனது அதாவது நான் மாநில தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு தலைவருக்கு எதிர்கட்சி தலைவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் மாநில தலைவருக்கு அந்த மரியாதை கொடுக்கணும் மாநில தலைவருக்கு மரியாதை கொடுக்கிறேன் என்றால் அது அவரது பாணி என்று கடந்து சென்று விடுவேன் மற்ற தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் வார்த்தைகள் கோரிக்கையாக இருக்க முடியும் என்பது எனது இல்ல அதுதான் அது வந்து அதாவது அவர் மாநில தலைவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது முடிவெடுப்பதற்கும் உரிமை இருக்கிறது பின்பு அது விவாதங்களுக்கு உட்படுத்தப்படலாம் பல பேரின் கருத்துக்கள் கேட்கப்படலாம் அதனால் ஒரு மேடையில் மட்டுமே அது முடிவு செய்யப்படுவது என்பது எனது அரசியல் அனுபவத்தில் அது சரியா என்பது எனது கேள்வி ஆனா இதை வச்சு உடனே அண்ணாமலைக்கு எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிடக்கூடாது ஏன்னா எனது அனுபவம் வேறு அவரது அனுபவம் வேறு நானும் அதே கட்சியில் ஐந்தரை வருடம் மாநில தலைவராக இருந்தவள் தான் அதனால் அவரின் கருத்துக்களை அவர் அழுத்தமாக சொல்கிறார் ஆனா கட்சி ரீதியாக மற்ற தலைவர்களின் கருத்து நிர்வாகத்தின் கருத்து இவையெல்லாம் பின்னால் கேட்கப்படும் அதில் எல்லோரும் ஒரு முடிவுக்கு வரலாம் அதனால இன்று அவர் கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஒரு மாநில தலைவர் ஒரு கருத்தை கேட்டால் அந்த பொழுதில் அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஒவ்வொரு கட்சியின் காரிய முடிவாக இருக்க முடியும் மறுத்து பேச முடியாது வருங்காலத்தில் பல விவாதங்கள் வரலாம் ஆனா என்னை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து இறக்கப்பட வேண்டும் அதுதான் ஒற்றை குறிக்கோளாக எங்களுக்கு இருக்கிறது அது மட்டுமல்ல இப்ப ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க போகிறோம் என்பதும் எங்களது குறிக்கோளாக இருக்கிறது ஆக நாங்க ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதுதான் இப்பொழுது எங்களது குறிக்கோள் இதில் கூட்டணியை பற்றி இப்ப விவாதம் நடத்தி அதில் நாங்கள் கவனத்தை திசை திருப்ப விரும்பவில்லை கவனத்தை சிதறடிக்கும் விரும்பவில்லை இன்னும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எங்களது முழுவதுமான கவனம் உறுப்பினர் சேர்க்கையில் தான் இருக்கிறது என்பது எனது இப்போதைக்கு அதற்கு கருத்து சொல்ல விரும்பவில்லை ஆட்சியிலிருந்து இறக்கணும்னு சொல்றீங்க ஆனா திரு ரஜினிகாந்த் பேசும்போது

சகோதர் ரஜினிகாந்த் இப்போ தீர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார் சுனாமியை உருவாக்கி இருக்கிறார் என்பது தான் எனது கருத்து அதாவது அவர் சொன்னது சன் டிவி தம்பிங்க இருக்கீங்களான்னு தெரியல கலைஞர் டிவி இருக்கீங்களான்னு தெரில திருப்பி திருப்பி அதை இருக்கீங்க அதை என்ஸ் பண்ணுறீங்க அப்படியே பாவம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எப்படின்னா இப்போ ஓமந்தூர் கல்லூரி இருக்குதுல்ல அந்த வளாகத்தில் துரைமுருகன் அண்ணன் வீட்டு முன்னால் மணல் அடிச்சு போட்டிருப்பாங்க அப்போ ஆனந்து நாங்கள் ரகுமான் கானோட பையன் சுபீர் இவங்க இவங்கெல்லாம் உட்கார்ந்து மணலில் விளையாடிட்டு இருப்போம் ஆக அந்த அளவிற்கு சீனியர் அவர் வீட்டு முன்னால மணல்ல கபடி விளையாடி மணல் எடுத்து விளையாடின நான் ஒரு கட்சியின் தலைவராகி ஆளுநராகி ரெண்டு மாநிலத்திற்கு திருப்பி கட்சியை பலப்படுத்துகிற அளவுக்கு வந்திருக்கேன் அப்போ அவர் எவ்வளோ சீனியர்

பாவம் துரைமுருகன் அண்ணன் டிஆர்பால் அண்ணன் பாவம் அவர் மூஞ்சிலே சிரிப்பை நான் பார்க்கல ஏன்னா அவங்களாம் ரொம்ப சீனியர் அவர்கிட்ட வந்து பிடுங்கி கனிமொழிகிட்ட கொடுத்தாச்சு டிஆர்பால் அண்ணனுக்கு தான் நாடாளுமன்றத்தில் தலைவர் பதவியை கொடுத்து வந்துருக்கணும் அதை பிடுங்கி கனிமொழிகிட்ட கொடுத்தாச்சு இப்போ துரைமுருகன் அண்ணனுக்கு வர வேண்டியதை பிடுங்கி ஸ்டாலின்கிட்ட கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் அதற்கு மேல சீனியர்ஸ் எவ்வளவோ இருக்காங்க அவங்களுக்கு பிடுங்கி இப்போ உதயநிதிக்கு கொடுக்க போகிறாங்க ஆக ஒரு குடும்ப ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது கனிமொழி உதயநிதி அதில் வந்து தயாநிதி மாறனுக்கு என்ன சிரிப்பு தெரியுமா நான் பார்த்தேன் என்னை தொலைக்காட்சியில் பார்த்து சிரிப்போ சிரிப்பு ஏன்னா அப்படியே சீனியர்ஸை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்களாம் அதனால் இது தப்புப்பா கட்சியின் உழைத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்னைக்கு இதை சிந்திக்க வேண்டும் பாஜகவின் உறுப்பினர் சேர்ப்பை நடைபெற்று கொண்டு இருக்கிறது நீங்கள் அதில் சீனியர்ஸ் எல்லாம் எங்கள் கட்சியில் மரியாதை கொடுப்பாங்க அதனால தயவு செய்து எங்களோட உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதான் சொன்னேன் கோபாலபுரத்து கோபாலை நான் கும்பிட்டு விட்டு வந்து விட்டேன் இதுதான் ஜனநாயகம் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் வீட்டு முன்னாலே நின்று அவர்களை விமர்சனம் செய்யும் அளவிற்கு பாரத தேசத்தில் ஜனநாயகம் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன் இதே வீட்டிலேருந்து பூஜைக்கு பொருட்கள் போனதையும் நான் பார்த்துருக்கிறேன் இந்த வீட்டுக்காரங்க சாமி கும்பிடுறதே நான் அதுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்பிக்கை ஆனா எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா அண்ணன் ஸ்டாலின் குடும்பத்தின் நம்பிக்கையை மதிக்கும் அளவிற்கு நாட்டு மக்களின் தமிழ்நாட்டு மக்களின் மதிக்கும் நம்பிக்கை மதிக்க மாட்டேன் என்பது எனது கருத்து நன்றி தம்பிங்களா எல்லாருக்கும் முதலில் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்